Does give things to the world. And there is a large group of Tamils in Germany which would bear studying and which is worth studying. We have the biggest Kamakshi temple outside India in Germany, in Hamm. It's the biggest in Europe, it's the biggest outside India. It's a temple that was entirely done with the efforts of one priest who is working there, and he's not even an Iyer. And people flock there from all over Europe every year for Thaipusam. And it's a huge temple, and even to study that would warrant a chair in itself. Okay.
Can I make a suggestion?
ஒரு நொடிங்க.
Can I make
அதாவது ஒரே ஒரு கருத்து வந்து அன்பர் அரவாணா சொன்னார்கள் அல்லவா, அதுபோல எப்படி இந்த எந்த காரணத்திற்காக வந்தார்கள், அது ஒரே ஒரு செய்தி. சிங்கப்பூர்ல முதல்ல வந்தவர்கள் கைதிகளாக கூலிகளாக வந்தார்கள். இப்பொழுது உள்ள நிலை என்ன தெரியுமா? சிங்கப்பூர் வந்து பெரிய பெரிய Tamil அறிஞர்களை, அந்த வல்லுநர்களை அழைக்கின்ற வகையில மாறி இருக்கிறோம். எனவே தமிழர்கள் எவ்வளவு முன்னேறி இருக்கிறார்கள் என்பதற்கு ஒரு கைதிகளாக போன காலம் ஒரு காலம். இப்பொழுது வல்லுநர்களை அழைத்து அங்கே வரவேற்கிறார்கள். வல்லுநர்களால் தமிழர்களுடைய பெருமை இன்னும் கூடியிருக்கிறது. ஏனென்றால் பல்வேறு பட்ட நிலையிலோ முதல் மாணவர் முதல் மதிப்பெண் வாங்குபவர்கள் இந்த வல்லுநருடைய குழந்தைகளாக இருக்கிறார்கள். எனவே இந்த வகையில் நம்முடைய தமிழருடைய பெருமை அல்லது அறிவுத்திறன் மேலோங்கி மற்றவர்களால் மதிக்கப்படுகிற நிலை இருக்கிறது என்பதை சொல்ல விளைகிறேன். ஒன்று. இரண்டாவது, அவர்கள் கேட்ட கேள்வி இருக்கிறதா, அந்த கேள்வியில் நாங்கள் 2000 ஆண்டில் பேராசிரியர் சிவத்தம்பி அவருடைய தலைமையில் ஏறத்தாழ நான் அங்கு ஜெர்மனிக்கு சென்று பாடநூல்களை உருவாக்கி கொடுத்தோம். அதாவது புலம்பெயர்ந்துறை மக்களுக்காக, மக்களின் பிள்ளைகளுக்காக 13 நாடுகளுக்கு பொதுவான ஒரு Tamil மொழி அந்த புத்தகத்தினுடைய பெயர். அதாவது சிறுவர் நிலையிலிருந்து, கிண்டர் கார்டன் நிலையிலிருந்து பிரைமரி 5 வரைக்கும், 5வது தொடக்க நிலை வரைக்கும் உருவாக்கப்பட்டது. அதனுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், யாருக்கான இலங்கையை பற்றிய குறிப்புகளும் இருக்கும், அதே சமயத்தில் தமிழகத்தை பற்றி இருக்கும். இங்கே கவிஞர் ஒரு பாரதியாரை பற்றி இருக்கும், அங்கே ஒரு கவிஞரை பற்றி இருக்கும். அதுபோல வீரபாண்டிய கட்டபொம்மன் அங்கே ஒரு வீரத்தை பற்றி இருக்கும். இப்படி இரண்டு நாடுகளையும் உருவாக்கி ஒரு மையமாக வைத்து பாடப்பொருளை உருவாக்கி பாடத்திட்டத்தை நான் உருவாக்கி கொடுத்தேன். அந்த வகையில் பாடத்திட்டம் உருவாக்கி அங்க உள்ள அங்கு பணியாற்றுகிற ஆசிரியர்களை வைத்து அவர்களுக்கு ஒரு பயிலரங்கு நடத்தி புத்தகங்களை உருவாக்கி மிக சிறப்பான புத்தகங்கள் நல்ல தாளில் நல்ல உயர்ந்த மொழி உருவாக்கி 13 நாடுகளுக்கு, ஐரோப்பிய நாடுகள், நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கெல்லாம் உருவாக்கி கொடுத்திருக்கிறோம். அந்த புத்தகங்கள் பயன்படுத்தப்பட்டது. சனி ஞாயிறு 2 நாட்களிலும் மாணவர்களுக்கு அந்தந்த நாடுகளில் இருக்கிறவர்கள் Tamil சொல்லிக் கொடுக்கிறார்கள், தேவாரம் போன்றவற்றை எல்லாம் சொல்லிக் கொடுக்கிறார்கள், விழாக்கள் கலைகளை எல்லாம் சொல்லிக் கொடுக்கிறார்கள். நம்ம இப்பொழுது திரு முனைவர் மனோன்மணி சொன்னார்கள், ஜெர்மனியில் ஏறத்தாழ 150 தமிழாசிரியர்கள் இருக்கிறார்கள், 1500 தமிழாசிரியர் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் குடும்ப நிலையில் உள்ளவர்கள். அந்த சனி ஞாயிறுல வகுப்பு நடத்தி, பள்ளிகள் பல இடங்களில் வகுப்பு நடத்தி தமிழை சொல்லிக் கொடுத்து வருகிறார்கள். அந்த வகையில் Tamil கற்பித்தல் நடைபெறுகிறது என்று சொல்ல விளைகின்றேன்.
I have a small suggestion with reference to German professor.
Yeah, wait, wait, I wanted to add some 2 points. You said, why can't we have the chair from inside Germany? You know, even if we have the chair, the authorities can any time change it into a chair for something else, abolish it. A foundation chair is a dedicated chair. Tamil studies would never die. And the government of Karnataka is prepared to fund a chair, foundation chair for Kannada studies in Germany, probably in Munich, which is nice and very generous, but the impression is now that Kannada is the oldest Dravidian language and that there's only Kannada as the Dravidian language. So what I say is we must keep up the consciousness that Tamil is the mother of the Dravidian languages and that it also warrants very intensive study. That was why I said we need this type of chair.
Excuse me, can I make one suggestion?
ஐயாவுடைய கேள்வி கடைசி கேள்வி.
A small suggestion for the German professor is, yeah, small suggestion.
கேள்வி.
If you could make some kind of a letter to the VGP or some industries are there, VGP or MS Nadar, they could give an endowment for a chair, Tamil study chair. They would be very happy to do this one. That one way you can survive and keep up a chair which has been existing. And you can write to Tamil Nadu government also, maybe Professor Arvan can support you. VGP or MS Nadar of Hindustan, what is it, HCL. HCL, there are few very limited rich Tamils, and they would be very happy to do this one. This is my suggestion. And one small question is, I don't know what the connection between Tamil and Japan, how do you link it? It looks so strange to me that you say Japan மொழி தமிழ்லேருந்து போயிருக்கு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எப்படி சுருக்கமா சொல்ல முடியும் நல்லா இருக்கும்.
இப்ப ஜெர்மனியில Tamil பேசுறாங்க, எப்படி போனாங்க? ஜெர்மனியில Tamil பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் கனவிலும் நினைக்காத ஒரு விடயம். இதே மாதிரி ஒரு காலத்தில் வணிகத்தின் மூலமாக அந்த தொடர்பு ஏற்பட்டிருக்கலாம் என்பதுதான் எங்களுடைய ஆய்வினுடைய அடிப்படையான கொள்கை. ஏனைய புதைப்பொருள் தொன்ம ஆய்வுகளும் அதை நிறுவிக் கொண்டிருக்கின்றன. ஒரு காலத்துல ரெண்டு நாட்டுக்கும் இடையில இன்னும் ஒரு கருத்திற்கு புத்த சமயம் அங்கே போனதன் Tamil புத்த பிக்கு ஒருவர் தான் அங்கே போய் சமயத்தை பரப்பினார், காஞ்சியிலிருந்து போன ஒருவர். எங்களுடைய ஆய்வு அதை நாங்கள் பெருசா எடுக்கவில்லை. மொழியினுடைய, அதாவது பழைய ஜப்பானிய மொழி இலக்கியங்களுக்கும் திராவிட மொழிகளிலே மிக வளர்ச்சி அடைந்த மொழியான Tamil மொழியினுடைய அமைப்புக்கும் இடையே நெருங்கிய ஒற்றுமை இருக்கின்றது. இன்னும் ஜப்பானிய மொழி எந்த மொழியிலிருந்து தோன்றியது என்பது ஒருவராலும் நிறுவ முடியவில்லை. எங்களுடைய கருத்துக்கள் Tamil மொழியினுடைய அமைப்பு அந்த மொழிக்கு மூல மொழியாக இருக்கும் என்பதை சான்றுகளோடு நிறுவியிருக்கிறோம்.
சில மணித்துளிகள். முதலாவது, இன்று மிக பயனுள்ள கருத்துக்களை நம்மிடம் அழகாக எடுத்துரைத்த சிங்கப்பூர் பேராசிரியர் பெருந்தகை சுப திண்ணப்பன், முனிச் பல்கலைக்கழக பேராசிரியர் திருமதி ராஜநாயகம், பல நாடுகளில் பல்கலைக்கழகங்களில் பணியாற்றிய பேராசிரியர் மனோன்மணி சண்முகதாஸ் ஆகிய மூவருக்கும் நன்றி. மேலும் விளக்கங்கள் பெறுவதற்காக அறிஞர் பெருமக்கள் எழுப்பிய வினாக்களுக்கு அவர்களுக்கு நன்றி. நிறைவாக நாம் நினைக்க வேண்டியது, நாம் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது, ஒரு மொழியினுடைய வாழ்வை நாம் நினைத்துக் கொண்டிருப்பது போல, பரப்பிக் கொண்டிருப்பது போல அந்த மொழியினுடைய இலக்கிய செழுமையோ இலக்கணச் செழுமையோ அதனுடைய தொன்மையோ முடிவு செய்வதில்லை. மறுதலையாக அந்த மொழி இன்று நேற்று தோன்றியிருந்தாலும் இன்று அது எந்த நிலையில் இருக்கிறது என்பதொன்று, யாரிடம் இருக்கிறது என்பதொன்று. இன்னும் சொல்ல போனால் மொழியினுடைய வாழ்வை தீர்மானிக்கிறவர்கள் அந்த மொழி என்பதை விட அந்த மொழியை பேசுகின்ற மக்கள் தான் தீர்மானிக்கிறார்கள். அவர்கள்தான் அதனுடைய ஆயுளை கூட்டுகிறார்கள் அல்லது குறைக்கிறார்கள். இன்று தமிழுக்கு உலகளாவிய ஒரு பெயரை அண்மையில் கடந்த 25 ஆண்டுகளாக அயல் நாடுகளில் வாழுகின்ற இலங்கை, இந்தியா, மலேசியா, சிங்கப்பூர் ஆகிய நாடுகளை சார்ந்த தமிழர்கள் நிறுவியிருக்கிறார்கள். அது கணினி Tamil, அதேபோல் மின்னஞ்சல் Tamil. மிக அருமையாக பல்வேறு கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கிற அளவிற்கு அதனை அவர்கள் சாய்த்து காட்டியிருக்கிறார்கள்.
அயல்நாடு வாழக்கூடிய தமிழர்கள், குறிப்பாக எல்லா தமிழர்களிடமும் பொதுவாக காணப்படக்கூடிய ஒரு ஆதங்கத்தை உங்களுக்கு சொல்ல வேண்டும். தங்கள் தாயகத்தினுடைய ஆதரவு மிக குறைவாக இருக்கிறது என்ற கருத்து பெரும்பான்மையாக அயல் நாடுகளிலே வாழக்கூடிய தமிழர்களிடம் இருக்கிறது. இந்தியாவும் சரி, இலங்கையும் சரி, இது இரண்டும் தான் தமிழர்.